வணக்கம் நண்பர்களே, இது உங்களே தமிழ் வில்லேஜ் சேனல். நான் உங்கள் அருள் பேசுகிறேன். நண்பர்களே, நீங்கள் வந்து வேர்க்கடலை சாகுபடி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வேர்க்கடலை சாகுபடியில் வந்து சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சாதான் வந்து சின்ன இடத்துல நம்ம வந்து அந்த வேர்க்கடலை சாகுபடி செய்யும் போது அதிகமான லாபம் எடுக்க முடியும். நம்ம ஒரு முழுமையான ஒரு வேர்க்கடலை சாகுபடி எப்படி செய்யலான்றதை நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் விவசாய சம்மந்தமான ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோ போகலாம்.
Village Tamizha village.
வணக்கம்மா.
ஆ வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லிங்க, உங்கள் ஊர், தாலுகா, மாவட்டம் இதை சொல்லிக்கங்க.
என் பேர் பச்சையப்பன், பொய்யானந்தல் புதூர், பூதமங்கலம், பெண்ணாத்தூர் மாவட்டம்.
சரிப்பா, இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை சாகுபடி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி நீங்கள் வேர்க்கடலை சாகுபடி பண்ணுறீங்க, அதை பற்றி நம்ம தொடக்கத்துலேருந்து அதை இந்த மண்ணை வந்து அது கால் போடுறதுலேருந்து எப்படி விதைக்கிறீங்க, அதுலேருந்து நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படியே சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எந்த மண்ணில் வந்து வேர்க்கடலை நல்லா வரும்?
வேர்க்கடலை வந்து செங்கட்டு மண் மணங்காலில் நல்லா வரும்.
ம்
கழனிக்காட்டு மண்ணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மழை டைமில் பிடுங்க கொள்ள எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருக்கும்.
ம் ம்
மற்றபடி எல்லா மண்ணுலேயுமே நல்லா வரும்.
ஓ, முக்கியமாக வந்து மணங்காலம் தான் நல்லாயிருக்கும்.
மணங்காலில் தான் நல்லாயிருக்கும். மணங்காலில் தான் நல்லாயிருக்கும்.
சரிப்பா, இப்போ வந்து நம்ம எந்த வகை ரகம் வந்து விதைச்சா நல்லா வரும், லாபம் எடுக்கலாம்?
இது நாங்கள் ரகம்லாம் நமக்கு அவ்வளோவா தெரியாதுங்க. இது வந்து நாங்களே விதெல்லாம் வாங்கி வந்துலாம் இது யூஸ் பண்ணுறது.
ம்
நம்ம பரம்பரை பரம்பரையாக அப்படியே விதைக்கு நாங்களே எடுத்து வச்சுக்குவோம்.
ம் விதையை பிடிச்சி வச்சிருக்கீங்களா?
ஆமாம், நாங்களே பிடிச்சி வச்சுருக்கோம்.
இப்போ அது என்ன விதைன்னு தெரியாது, ஆனால் வந்து ஒரு நல்ல
விதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. அதெல்லாம் நல்ல ஈல்டு வரக்கூடியது.
அதனால் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க.
ஆமாம்.
சரி, இந்த ரெட் கலரா இல்லை வந்து ஒயிட்டா?
இல்லை, ஒயிட் தான் வச்சுருக்கோம் இப்போதைக்கு.
வெள்ளை.
ஆமாம், ஒயிட் தான் போட்டிருக்கோம்.
அப்போது வெள்ளைன்னும் போது அந்த ரகம் வந்து உங்களுக்கு தெரியல.
ஆமாம், அதெல்லாம் ரகம்லாம் அதில் அவ்வளோவா யாரும் கிராமத்தில் கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. ரகம்லாம் என்ன ரகம்லாம் யாருக்கும் தெரியாது.
இல்லை, இப்போ வந்து ரகம் பார்த்து
சகப்பு மல்லாட்டை, வெள்ளை மல்லாட்டை, அவ்வளோதான். அது ரெண்டு வெரைட்டி தான் சொல்லுவாங்க.
நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் விதையை பிடிச்சி வச்சுருக்கீங்க.
இப்போ வந்து புதுசாக ஆமாம் பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து புதுசாக ஆந்திரா ரகம் வருதுன்றாங்க. அதனால் நாங்கள் அதெல்லாம் போடல.
ஓ, இப்போ வந்து எத்தனை வருஷ காலமாக வந்து நீங்கள் வந்து அந்த விதையை வந்து பிடிச்சி வச்சுருக்கீங்க?
எனக்கு நான் இது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷமாக நான் விவசாயம் செஞ்சிட்ருக்கேன்.
ம்
இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடியே எவ்வளோ எவ்வளோ விவசாயம் அப்போதைக்கு எப்படி செஞ்சாங்கன்னு தெரியாது இல்லையா? அதுலேருந்து நான் அந்த 10 வருஷமாக நான் அந்த விதையை அப்படி தான் கண்டினியூவாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ஓ, அந்த விதையை வந்து அப்படியே வந்து அது பிடிச்சி வச்சுன்னே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அதுலேருந்தே பிடிச்சி வச்சுருக்கோம், அவ்வளோ.
ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வந்து பாரம்பரியமாக வந்து ஒரு இயற்கை முறையிலே வந்து நிற்கிறீங்க.
ஆமாம், பாரம்பரியமாக. ஆமாம், இயற்கை முறையிலேயே வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு அப்போ இப்போ வந்து ஹைப்ரேட்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், ஹைப்ரிட்டுலாம் வருது. ஆனால் நாங்கள் அதை பயன்படுத்தலை.
ம் பயன்படுத்துதல்.
ஏக்கராவுக்கு 100 மூட்டை கூட விளையுன்னு சொல்கிறாங்க.
ம்
இருந்தாலும் நாங்கள் அதெல்லாம் வந்து பயன்படுத்துறது.
பயன்படுத்துறதில்ல. சரி, இப்போ லாபம் வர்றது தானே பார்ப்பாங்க. ஏக்கராக்கு 100 மூட்டைனா அப்போ அதை தானே வாங்கி போட ஆரம்பிப்பாங்க.
அது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ஏக்கரை கணக்கு 10 ஏக்கரா 5 ஏக்கரா வச்சுக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து விற்பனைக்காக அதை யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம்.
நம்ம வந்து சொந்தமாக நம்ம வீட்டுக்காக நம்ம மாட்டுக்கு புண்ணாக்காவும் எண்ணெய் அடிக்கலாம்.
ம். ம். ம்.
எங்களுடைய சொந்த யூஸுக்கு மட்டும் பயன்படுத்துறதுனால நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இதையே தான் யூஸ் பயன்படுத்திட்டு வரோம். இது வந்து உடம்புக்கு எந்த கெடுதலும் வராது.
சொந்த யூஸ். இப்போ
அதில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும், நமக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ அது ஆந்திரா ரகத்தில் வந்து கொழுப்பு சத்து இல்லை, எண்ணெய் அதிகமாக வரும்ன்றாங்க.
ம். ம். ம்.
அது புண்ணாக்குல சத்து கிடையாது, மாட்டுக்கெலாம் பயன்படுத்த முடியாது, சரியாக பால் கறக்காதுன்றாங்க. இதில் வந்து நமக்கு வந்து எல்லாத்துலேயுமே பெனிஃபிட்டாக இருக்குது.
ஓ! இவ்வளோ விஷயம் இருக்குது அதில்.
ஆமாம், அதனால் நாங்கள் வந்து ஆந்திரா ரகத்தை பயன்படுத்துறதில்ல.
ஓ! சரிப்பா. எப்படி வந்து நீங்கள் ஏர் போட்டு ஓட்டி அந்த விதையை விதைக்கிறதுனால நல்ல லாபமா? இல்லை வந்து இயந்திரம் மூலியமா நம்ம விதைக்கிறதுனால நல்ல லாபமா? உங்கள் அனுபவத்தில்.
அதாவது நான் வந்து இது இப்போ 10 வருஷம் ஆகுது.
ம்.
10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் மாடு தான் நாங்களே வச்சுருப்போம், ஏர் மாடு நாங்களே வச்சுருப்போம்.
ம். ம்.
இல்லை பக்கத்து அக்கம் பக்கத்தில் கூப்பிட்டாலும் ஏர் ஓட்ட வருவாங்க.
சரி.
இப்போ உங்களுக்கே தெரியும், குறைஞ்சபட்சம் மாட்டு நீனா கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே வருது.
ம்.
அதனால் இப்போ யாருமே ஏர் மாடுலாம் எங்கள் ஏரியாவில் யாரும் அவ்வளோவா வச்சிருக்கிறதில்ல, எல்லாமே இயந்திரமயமாயிடுச்சு.
ம்.
அதனால் எல்லாமே டிராக்டரில் தான் யூஸ் பண்ணுறோம் இப்போதைக்கு.
இப்போ டிராக்டர் மூலியமா தான் விதைக்கிறீங்க.
ஆமாம், டிராக்டர் மூலியமாக தான் போட்டுட்ருக்கோம்.
அதனால் வந்து விதைங்க வந்து எதனா பழுதாகுதா?
ஆமாம். என்ன இருந்தாலும் நம்ம மாட்டில் ஓட்டி போடுற மாதிரி வராது தான்.
வராது.
இப்போ என்ன பண்ண முடியும், நம்ம இருக்கிற விவசாயத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்க வேண்டியதான்.
சூழ்நிலையின் காரணமாக மாடெல்லாம் வந்து இப்போ குறைஞ்சிருச்சு.
ஆமாம், நான் மொத மொத விவசாயம் ஆரம்பிக்கும் போது ஒரு 5 வருஷம் வரைக்கும் மாடு யூஸ் பண்ணியிருந்தோம்.
இப்போ யாரும் வந்து அதிகமாக ம். உங்கள் சொந்த மாடு.
அதுக்கப்புறம் ஆமாம், நாங்களே சொந்தமாக ஏர் மாடு வச்சுருப்போம், பக்கம் பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க.
ம். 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 ம்.
இப்போ எல்லாமே டிராக்டரு, எல்லாமே மாடு வச்சுருக்கிறதுக்கு எல்லாம் கொஞ்சம் பால் மாறின்னு எல்லாமே டிராக்டர் இதனால இப்போ எல்லாமே டிராக்டர் தான் ஓட்டி டிராக்டர்லேயே மல்லாட்டு போடுறதுலாம் கூட டிராக்டர்லேயே போட்டுடுறோம்.
ம். ம். சரிப்பா. இப்போ வந்து நீங்கள் என்ன முறையில் வந்து நீங்கள் போட்டு எப்படி நீங்கள் பயிர் வைக்கிறீங்க?
அதுக்கு எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு.
இப்போ நீங்கள் விதைச்சிட்டீங்க. விதைச்சிட்டு நீங்கள் எந்த முறையில் வந்து அதை மண்ணு வந்து கால் போடுறது எல்லாமே பண்ணுறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது கால் போடுறதெல்லாம் எதுவும் இல்லைங்க.
ம். ம்.
இது வந்து நார்மலாக ரொட்டாரில் 2 சால் ஓட்டிடுவோம். புழுதி கரம்பா புல்லு அதிகமாக இருந்தால் ரொட்டாரில் 2 சால் ஓட்டிடுவோம்.
சரி. ம்.
அப்படியே கொக்கி கிளப்பில் கொஞ்சம் ஆழமாக ஓட்டி விட்டா கொஞ்சம் மண் பசு பசுப்பாக இருந்தால் சீக்கிரமாக செடி துளுத்து நல்லா வேர் இறங்கி காய் அதிகமாக பிடிக்கும்.
ம். ம். எவ்வளோ ஈரத்தில் நம்ம வந்து விதைக்கலாம்?
இல்லை, திட்டமான ஈரம் தான் இருக்கணும். அதிகமாக ஈரம் இல்லாமலும் இருக்கக்கூடாது, அதிகபட்சமான ஈரமாகவும் இருக்கக்கூடாது.
ம். இருக்கக்கூடாது.
ஒரு நம்ம தெரியும், நம்ம நடந்து போகும்போது காலில் மண் ஓட்டாத அளவுக்கு இருக்கணும்.
ம். ஓ! அது அது ஓகே, ஓகே.
அது ஒரு இது பார்க்கும்போதே தெரியும்.
ம். ம்.
அதனால் அந்த மாதிரி டைமில் ஓட்டி நாங்கள் அப்படியே டிராக்டரில் தான் இப்போலாம் போடுறோம்.
ம். சரி, இப்போ வந்து அப்படியே டிராக்டர்ல போட்டுறீங்க. இப்போ வந்து அது கால் பிடிக்க மாட்டீங்களா? தண்ணி பாய்க்கணும்.
இல்லை, அதாவது வந்து கிணறு வச்சுங்கிறவங்க வந்து கொஞ்சம் ரெண்டு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 60 சென்ட் ஒரு துண்டாக இருக்குன்னா ஒரு 3 பாத்தியாக கட்டிடுவாங்க.
ம்.
காவா மாதிரி ஒரு 3 பாத்தி மட்டும் கட்டுவாங்க.
60. ம்.
இப்போ கிணறு தண்ணின்னும் போது அதிகமாக பாசல் அதிகமாக இருக்கிறதுனால பிரச்சனை இருக்காது.
ம். ம்.
நாங்களும் வந்து போர் தண்ணி தான் யூஸ் பண்ணுறோம்.
ம்.
அதனால் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 10 அடிக்கு ஒரு கால் மஞ்சுங்கரை மாதிரி 10 அடிக்கு ஒரு கால் மஞ்சுங்கரை போட்டு திட்டம் திட்டமாக பாசிக்கின்னு வருவோம்.
10 அடி.
ஆமாம், அதே மாதிரி மல்லாட்டி பொறுத்த அளவுக்கு வெறும் மல்லாட்டு மட்டும் பயன்படுத்த மாட்டோம்.
பாசின்னு வருவீங்க. ம்.
எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பச்சை பயிறு, உளுந்து, ஆமாம், காராமரி இதெல்லாம் வந்து அந்த 10 அடிக்கு ஒரு சாலை நாங்கள் அந்த மஞ்சங்கரிலேயே வச்சுருவோம்.
கூட. ம். ம். ம்.
அதனால் வீட்டுக்கு கொட்டை தானியமும் அதிலே எடுத்துக்குவோம்.
அதுலேயே வந்து ஊடு பயிரை வந்து பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், வீட்டுக்கு. ஆமாம், ஊடு பயிராகவும் நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாமே நாங்கள் பயன்படுத்திக்குவோம்.
இப்போ இதுதான் சாலை.
ஆமாம், இதுதான்.
ம். ம்.
இதனால் வந்து மல்லாட்டிக்கெல்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது.
ம்.
நம்ம மணியில் போட்டு நமக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பச்சை பயிறு, உளுந்து, நம்ம வந்து வரப்பு ஓரம், அது கராம்பு செடி வந்து ரொம்ப பெருசாக வளரும்.
ம். ம். ம்.
அதை வந்து ஆமாம், அதை வரப்பு ஓரம் போட்டுட்டோம்னா மல்லாட்டு செடி மேலே வீயாமல் இருக்கும்.
அதனால் அது வரப்பு உரம் போடுறீங்களா?
இதெல்லாம் வந்து ஹைட்டு கம்மியாக தான் வளரும், ஒரு அடி.
verkadalai செடி. இதனால வந்து verkadalai செடிக்கு
இல்லை, இதுக்கும் அதுக்கும் எந்த பாதிப்பும் வராது. இது வந்து ஒரு அடி.
இப்போ இது வந்து உளுந்தா அது?
ஆமாம், இது வந்து உளுந்து.
ம். ம்.
பச்சை பயிரும் தனியாக ஒவ்வொரு சாலை மாற்றி மாற்றி நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாமே நாங்கள் இதுலேயே விதைச்சிக்குவோம்.
அது போட்டுக்கிறீங்க.
ஆமாம், சாலை சாலை.
ஊடு பயிராக வந்து எல்லாமே வந்து பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், பண்ணிக்கிறோம்.
இப்போ இதனால் வந்து கூடுதல் லாபம் கிடைக்குது.
ஆமாம், கூடுதல் நமக்கு வீட்டுக்கு தேவையான பருப்பு வகைகள் எல்லாமே கிடச்சிது இல்லையா?
ஓ, இதிலே எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்
அப்போது ஒரு மணிலால் வந்து ஒரு சிறந்த ஒரு லாபம் கிடைக்குது.
ஆமாம் ஆமாம், லாபம் தான்.
இப்போ அதனால் வந்து ஒரு நஷ்டமே இல்லை.
நமக்கு வீட்டுக்கு தேவையான பருப்பு வகைகள் எல்லாமே நம்ம நிலத்திலேயே விளைய வச்சுக்குவோம்.
சரி, இப்போ வந்து நம்ம அது நல்லா விளையணும். இப்போ வந்து விதை வந்து போட்டது வந்து வீரியமாக வரணும் வெளியே. சரி, அதுக்கு என்ன வந்து அடி உரமாக கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து அதான் ரொட்டாரில் ஓட்டும்போது முதல்லயே மாட்டு சாணம் விசிறிடுவோம்.
ம். ம்.
நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 60 சென்ட்டுக்கு ஒரு 3 டிப்பர் அளவுக்கு விசிறிடுவோம்.
ம்.
அதை ஓட்டிட்டோம்னா அப்படியே மல்லாட்டை போட்டுருவோம்.
ம்.
களை வெட்டும்போது மட்டும் உரம் போட்டு களை வெட்டுவோம். களை வெட்டும்போது ஒரு டைம் மட்டும் உரம் போட்டு களை வெட்டிட்டா போதும். அதுக்கு மற்றபடி வேறு எந்த செலவும் கிடையாது. ஏன்னா பூச்சி கீச்சி உக்காந்துருந்தா மட்டும் மருந்து அடிப்போம், ஸ்ப்ரே பண்ணுவோம்.
சரி, இப்போ வந்து நம்ம விதை வந்து
உரமெல்லாம் அதிகமாக போட வேண்டிய வேலை இல்லை.
இப்போ நீங்கள் அடி உரமாக போட்டுறீங்க.
ஆமாம், எரு கலக்கிறதோட சரி, களை வெட்டும்போது அடி உரம் ஃபேக்டம்பாஸு டிஏபி ஏதோ கொஞ்சம் போடுவோம்.
எரு. சரி, எவ்வளோ நாள் பொறுத்து அந்த களை வெட்டுவீங்க ஃபர்ஸ்ட்டு களை?
நாங்கள் வந்து ஆரம்பத்துலலாம் வந்து ஒரு 15 நாள்லேயே களை வெட்டுவாங்க.
ம்.
இப்போலாம் வந்து எல்லாமே இயற்கை முறையெல்லாம் இப்போ யார் அதிகமாக ஸ்ப்ரே பண்ணுறதுனால களைக்கொல்லி அடிச்சிடுவோம்.
இப்போ களைக்கொல்லி எதுனா அடிக்கிறீங்க? எப்படி அது செடி வராதுன்னு அடிக்கணுமா?
இல்லை, மல்லாட்டை போட்டு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு மாதிரி களைக்கொல்லி இருக்குது. இப்போ மல்லாட்டை போட்டு, ஆமாம், மல்லாட்டை களைக்கொல்லியில் நிறைய வெரைட்டி இப்போ வந்துடுச்சு.
அப்படியா? ஆ. ம். சரி சரி, அதை பற்றி பேசலாம்.
இப்போ மல்லாட்டை போட்ட 3 நாளுக்குள்ளேயே மருந்து அடிச்சிருவோம். மேலேயே அடிச்சிட்டோம்னா.
இப்போ நம்ம வந்து நாள் கணக்கு சொல்லி தான் அந்த மருந்து வாங்கணும். ஆ.
ஆமாம், இல்லை அது நம்ம சொன்னோம்னாவே மருந்து கடையில் அதுக்கேற்ற மாதிரி சொல்லி தான் வாங்கிடணும்.
இல்லை, செடி வெளியே வந்துடுச்சு.
ஆமாம்,
இப்போ வெளியே வந்து இப்போ அதுக்கேற்ற
வெளியே வந்த பிறகு 20 நாள் அடிக்கிறதுக்கும் களைக்கொல்லி இருக்குது.
அதுதான் சொல்கிறேன். அப்போ அப்படி கேட்டு தான் நம்ம வாங்கணும்.
ஆ ஆமாம், கேட்டு தான் வாங்கணும்.
ஏன்னா பவராக வாங்கி அடிச்சுட்டா செடியும் கூட செத்துடணும்.
ஆமாம், இல்லை பொதுவாக மருந்து கடையில் கேட்பாங்க, மல்லாக்கட்டிக்கு களைக்கொல்லின்னு கேட்டாவே எதுக்குன்னு கேட்போம், கேட்டு தான் கொடுக்குறாங்க.
ம்.
விவசாயம் எல்லாருமே தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருப்பாங்க, அதனால் கேட்டு தான் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
மல்லாட்டை போட்டு 3 நாளில் அடிக்கிறதுக்கும் களைக்கொல்லி இருக்குது.
ஆ.
அடிச்சிட்டோம்னாக்கா களை அவ்வளோவா சிறுங்கலெல்லாம் வராது.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் பொறுத்து தண்ணி கட்டி மறுபடியும் ஒரு 20 நாள் பொறுத்து களை ஒரு களை மட்டமாவது களை வெட்டணும். களை வெட்டினா தான் அது வந்து கலாரி விட்டால் தான் மண் வேர் நல்லா இறங்கும்.
ம்.
இல்லைன்னா அழுத்திக்கும், வேறு ஒன்றும் கிடையாது.
ஓ.
என்ன தான் களைக்கொல்லி வச்சாலும் ஒரு டைம் ஆச்சு களை வெட்டணும். ஆமாம், களை வெட்டி மண் செடிக்கு மண் அடிச்சா தான் காய் அதிகமாக பிடிக்கும்.
களை வெட்டணும். ஓ, ஏன் இப்போ 15 நாள் பொறுத்து களை வெட்ட தொடங்குறீங்க.
ஆமாம்,
எவ்வளோ நாள் பொறுத்து நீங்கள் வந்து செடிக்கு வந்து மண் அணைப்பீங்க?
ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 35 நாள் ஆகும். இரண்டாவது களைன்னு சொல்லி வெட்டுவாங்க.
ம்.
அப்படி ரெண்டாவது களை வெட்டும்போது ஒரு 35 நாளில் மண் அணைக்கிற மாதிரி வரும். 30 நாள் 35 நாள் அதிகபட்சம்.
ஓ! அவ்வளோ நாள்ல வந்து நீங்க மண் வந்து அணைக்கணும்.
ஆமாம், மண் அணைச்சிட்டோம்னா போதும். ரெண்டாவது எதுவுமே செய்ய வேண்டிய வேலை இல்லை. அதோட தண்ணி மட்டும் செடி வதங்க விட்டு வதங்க விட்டு தான் கட்டணும். தண்ணி மேலே தண்ணி இருக்குதுன்றதுனாலேயும் அதிகமாக தண்ணி கட்டிக்கினே இருக்கக்கூடாது.
இப்போ அதுக்கு மேல் உரமா எதுவும் போட மாட்டீங்களா?
இல்லை, ஒரு டைம் தான் போடுவோம். செடி கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் ஐத்தமாக இருக்குது அப்படின்னா ஃபேக்ட் நம்பர்ஸு இல்லை டிஏபி ஏதோ ஒன்று போடுவோம்.
என்ன உரம்? ம். ம்.
அது ரெண்டுத்தில் எதனா ஒன்று போடலாம்.
ம்.
மற்றபடி உரம்லாம் அதுக்கு அதிகம் செலவுலாம் அதிகம் கிடையாது.
ஓ! இத போடணும். ஓ!
ஆமாம், போடணும்.
ஏக்கராக்கு எவ்வளோ செலவாகுது?
ஏக்கராவுக்கு செலவுனா ஓட்டுறதுக்கு மட்டும்தான். அதுக்கு நம்ம வேற நம்மளே பிடிச்சிக்கிறோம், நம்மளே எடுத்து வச்சுக்கிறதுனால விதைக்கெலாம் வாங்க வேண்டிய வேலை இருக்காது.
ம். ம்.
ஓட்டுற செலவு மட்டும்தான். அதனால் செலவுலாம் அது கம்மி தான். வருமானமும் கம்மி தான், செலவும் கம்மி தான். என்னன்னா நமக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும்.
ஈஸியா முடிஞ்சிரும்.
மற்ற பயிருக்கு வந்து இப்போ பூவெலாம் நட்டோம்னா அதிகமாக வேலை தினமும் வாரம் வாரம் களை வெட்டணும், மருந்து அடிக்கணும், செலவு அதிகமாக பண்ணுற மாதிரி.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு டைம் உரம் போட்டால் போதும். அதேமாதிரி அடிக்கடி அடி களை வெட்ட வேண்டிய வேலையில் ஒரு களை அதிகபட்சம் 2 களை அவ்வளோதான்.
சரி.
அதோட அறுவடை பண்ணுற டைம் தான்.
இப்போ 2 களைக்கு 2வது களைக்கு வந்து மண் அணைச்சு விட்டுட்டீங்க.
மண் அணைக்கணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான் அதுக்கு. சரி, இப்போ வந்து இதுக்கு வேற எதுவும் வந்து இந்த பூச்சி மருந்து அடிக்கிறது, இந்த பூ வைக்கிறது இல்ல.
இல்லை, ஆமாம்
செடியில பூ எடுக்கும். அந்த பூ எடுக்கும்போது அது என்ன நமக்கு வந்து அர்த்தம் புரிஞ்சுக்கலாம் அதுக்கு?
ஆமாம். இல்லை, இலை வந்து ஓட்ட ஓட்டையாக இலை துண்ணுடும், புழு வந்தால் துண்ணும்.
ம்.
அது இருந்தால் நம்ம பார்த்து மருந்து அடிக்கணும்.
சரி, பூ எடுத்துச்சு செடி.
மற்றபடி பூ எடுத்துட்ட பிறகு புரியல.
அப்போ வந்து எந்த பருவம் அது? இப்போ செடி வந்து பூ எடுக்குது.
பூ எடுக்குதுன்னா அதான் பூ எடுக்கிற டைமில் ரெண்டாவது களை வெட்டுவோம். அது அப்படியே ஒரு கணக்கு நாங்களுக்கு. பூ எடுக்கும்போது தான் கீழே வேர் இறங்கும்.
இல்ல கீழ. அதுதான் கேட்கிறேன். ஆ.
ஆமாம், பூ எடுக்கும்போது கீழே வேர் இறங்க ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
அதனால் பூ எடுக்கும்போது ரெண்டாவது களை வெட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் களை வெட்ட வேண்டிய வேலை இருக்காது.
சரி, இப்போ வந்து கீழ வந்து அதிகமா காய் பிடிக்கணும்.
சொல்லுங்க.
அதுக்கு என்ன நம்ம வந்து கொடுக்கலாம்?
இல்லை, அதான் உரம் போட்டாவே சரியாயிடும். நம்ம முதல்ல அதிகபட்சமாக எரு கொட்டணும்.
சரியாயிடும்.
எரு கொட்டினா தான் வந்து அந்த மணிலாம் வந்து நல்லா வைக்கும்.
ம்.
நம்ம ஒரு சில பேர் உரம் போட்டால் போதும்னு நினச்சி போட்டுருவாங்க. நாங்கள் வந்து மல்லாட்டுன்னு போட்டால் எரு கழிச்சு தான் போடுவோம்.
செடி வந்து அடர்த்தியா இருந்தா நல்லதா? இல்ல வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு இருந்தா நல்லதா?
இல்லை, கொஞ்சம் இடைவெளி இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ரொம்ப அடர்த்தியாக இருந்தால் ஒரு காய் ரெண்டு காய் தான் வைக்கும். செடி ஹைட்டாக வளரும் கோசம் கழிக்காது.
ம்.
செடி பொறுத்தளவுக்கு கழிக்கிற அளவுக்கு இடம் இருந்தால் தான் காய் வேர் நல்லா பிடிச்சி காய் அதிகமாக வைக்கும்.
ம். சரி, உங்க செடியெல்லாம் வந்து எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு? நீங்க எண்ணி பார்த்துருப்பீங்க இவ்வளோ வருஷமா, பரவாயில்ல இவ்வளோ காய் பிடிச்சிருக்கு அப்படின்னு.
ஆமாம், எங்கள் செடியை பொறுத்தளவுக்கு நாங்கள் கொஞ்சம் கரெக்டான பதமாக பார்த்து போடுறதுனால ஒரு செடிக்கு 100 காய் 150 காய் கூட இருக்கும்.
ம். ஓ! அப்படி இருக்கு.
ஆமாம் ஆமாம் இருக்கும்.
ம்.
அதுக்கேற்ற அந்த மாதிரி, ஆமாம், அந்த மாதிரி இடைவெளி இருக்கணும்.
அதனால அந்த மாட்டு சாணம் எரு அதிகமா.
இடைவெளி அதிகமாக இல்லைன்னா 4 காய் 5 காய் தான் இருக்கும். அடம்பாக போயிடுச்சுன்னா செடி தான் நம்ம செடி தான் இருக்கும்.
அப்படி.
காய் அதிகமாக பிடிக்காது. அதனால் வந்து இடைவெளி அதிகமாக இருந்தால் அது மண் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி காய் பிடிக்கும்.
நல்ல செடி வந்து நல்லா காத்தோட்டமா இருக்கும்.
ஆமாம், காத்தோட்டமாக இருக்கும்.
சரி, இப்போ வந்து நம்ம இந்த வெள்ளை கலர் வந்து போடுறீங்க.
ஆமாம், ஆமாம்.
இப்போ ரெட் கலருக்கும் வெள்ளைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அந்த பயிருக்கு?
வித்தியாசம்லாம் எதுவும் இல்லைங்க, எல்லாம் ஒரே இதுதான்.
இல்லை, இதில் வந்து எண்ணெய் அதிகமாக கிடைக்குமா, அதில் எண்ணெய் அதிகமாக வருமா ரெட் கலரில்?
இல்லை, சிகப்பு மல்லாட்டை தான் கொழுப்பு சத்து அதிகம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
ஆனால் இப்போல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறது எல்லாமே வெள்ளை மல்லாட்டை தான், ஒயிட் தான்.
வெட்டிக்கு சாப்பிட்றது எல்லாமே வந்து அந்த வெள்ளை தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், எல்லாமே ஒயிட் தான், வெள்ளை தான் யூஸ் பண்ணுறோம்.
சரி, அப்போ வந்து அந்த ரெட் கலர் வந்து அதில் வந்து உங்கள் அனுபவத்தில் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அப்போ அது வந்து காய் அதிகமாக ஒரு சில பட்டத்தில் வந்து காய் அதிகமாக பிடிக்காது.
பிடிக்காது. என்ன பட்டத்தில்?
அது வந்து மானாவாரி மல்லாட்டில் வந்து அதிகமாக பிடிக்காது.
ம்
மானாவாரினா அப்போ இறைக்கிற வேலை கிடையாது, அப்படியே மானாவாரியாக வறட்சி விட்ருவோம் மழை டைமில்.
ம்.
அந்த வந்து அவ்வளோவா காய் பிடிக்கும். இது வந்து நல்லா ஓரளவுக்கு மாதிரியாக பிடிக்கும். அதனால் இப்போ எல்லாமே இதை தான் லைக் பண்ணுறாங்க.
வெள்ளை.
ஆமாம், வெள்ளை தான் லைக் பண்ணுறாங்க.
சரி, இப்போ வந்து இது என்ன பருவத்தில் வந்து நம்ம விதைக்கலாம்?
இப்போ அப்போல்லாம் வந்து வருஷத்து இல்லை, அதாவது அதை தான் சொல்கிறேன்.
இதுக்குன்னு ஒரு பருவம் இருக்குது.
இது வந்து இப்போ காத்தி பட்டம்.
ம் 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 ம்
இப்போ வந்து இது நாங்கள் வந்து இறப்பு மல்லாட்டுன்னு சொல்லுவாங்க, காத்தி பட்டம். இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ முன்னாடிலாம் ஒரு ஆரம்ப ஸ்டேஜெலாம் வந்து வருஷத்துக்கு 3 பயிர் தான் வைப்பாங்க.
ம் ம்
அப்படின்னும் போது பட்டம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாள் பார்த்து இது பண்ணுவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது.
ம்.
தண்ணி இருந்தால் மல்லாட்டை போட்டுக்கிட்டு தான் இருக்குது, எந்த டைம்லையும் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, பிடிங்கிட்டு தான் இருக்காங்க.
இல்லை, இந்த பட்டத்தில் வச்சாதான் வந்து காய் அதிகமாக பிடிக்கும்னு.
அதாவது காத்தி பட்டம் மட்டும்தான் வந்து நமக்கு கொட்டை தானியம் ஆகட்டும் எதுவுமே சிறப்பாக வரும்.
இப்போ கார்த்திகை மாதம் வந்து நம்ம விதைக்க தொடங்கிடணும்.
ஆமாம் ஆமாம். கார்த்திகை மாதத்துல ஒரு 20 தேதிக்கு போட்டோம்னா இந்த டைமில் தான் இந்த பச்சை பயிறு, உளுந்து, காராம்பயிறு எதுவுமே நல்லா வரும், ஈல்டு நல்லா வரும் நம்ம இதுக்கு.
சரிம்மா. ம் ம். சரி, இப்போ வந்து மழை வருது. மழை வந்தால் இதுக்கு வந்து பரவாயில்லையா, இல்லை மழை அதிகமாக வரக்கூடாது இந்த பயிர்?
இல்லை, இது மழைலாம் எப்படி இது மல்லாட்டை போட்டு செடி முளைக்கிற வரைக்கும் கொஞ்சம் மழை வந்தால் கொஞ்சம் கஷ்டம்தான்.
செடி வந்துட்டா மழை வரலாம்.
ஆமாம், செடி வெளியே வந்துச்சுன்னா அது எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒன்றும் ஆகாது.
ஓ.
செடி முளைச்சி ஒரு வாரம் வெளியே வந்துச்சுன்னா ஒன்றும் ஆகாது.
ம் ம்
போட்ட அன்றைக்கே மழை பெஞ்சிச்சுன்னா அழுத்திக்கும், சரியாக முளைக்காது, விதை அழுகி போயிடும்.
ம் ம்.
மற்றபடி செடி முளைச்சி வெளியே வந்துச்சுன்னா நீ எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒன்றும் ஆகாது.
இப்போ அதுக்கேற்றாப்புல நம்ம பட்டத்தை பார்த்து நம்ம விதைச்சிக்கணும்.
ஆமாம், பட்டம் பார்த்து போடணும். ஆமாம், போட்டுக்கணும்.
அந்த பட்டத்துக்குள்ளேயே விதைச்சா அது வந்து நல்லா அதிகமான ஈல்டு கிடைக்கும், லாபம் கிடைக்கும்.
ஆமாம், நல்லா ஈல்டு அதிகமாக வரும். வரும். ஆமாம்.
சரி, இப்போ வந்து நம்ம இந்த மணிலா வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் லாபத்தை எடுக்கிறீங்க? மணிலாவில் எங்களுக்கு வந்து ஒரு நெல் பயிரோ இல்லை கரும்போ, அதை விட எங்களுக்கு மணிலா வந்து அதிகமான லாபம் கிடைக்குதுன்னா நீங்கள் எப்படி சொல்ல விரும்புறீங்க?
இப்போ வந்து நெல் பயிரோட இது நமக்கு நல்ல லாபம் தான்.
லாபம் கிடைக்குதா மணிலா?
ஆமாம், லாபம் தான். ஏன்னா நெல் பயிர் வந்து காற்று மழையாச்சுன்னா படுத்துச்சுன்னா விதை நெல் எல்லாம் நிறைய வீணாயிடும்.
வேர்க்கடலை? ம் ம்
தண்ணி டிமாண்டாக இருக்கும்போது அது வந்து தண்ணி அதிகமாக இருக்கணும்.
ம்
அது தண்ணி எனி டைம் தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கணும்.
ம்
இது வந்து ஒரு மணியில் பொறுத்தளவுக்கு 3 தண்ணி கட்டினா போதும்.
ம்.
3 முறை தண்ணி கட்டினா போதும், அவ்வளோதான், அறுவடை ஆகிடும், போதும்.
அவ்வளோதான். 3 முறை தண்ணி கட்டினா அதுக்கேற்ற பருவம் வந்துடுது.
ஆமாம், வந்துடும். அதுலேயே இடையில மழை பெஞ்சதுன்னா அதுலேயும் ஒரு தண்ணி கட்ட வேண்டிய வேலையும் இல்லை.
அதுலேயே வந்து அதுவும் இல்லை.
ஆமாம், 2 முறை தண்ணி கட்டினாவே போதுமானது.
இப்போ அதிகமாக அதனால் வந்து ஒரு நல்ல லாபத்தை எடுக்கணும்னா மணிலா வந்து அதிகமாக விரும்புகிறாங்க.
ஆ லாபம் தான். ஆ நெல் பயிரோட மணியில் வந்து லாபம் தான், லாபம் தான்.
லாபம் தான். இப்போ நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த மணிலா வந்து போட்டால் நம்ம அறுவடை பண்ண முடியும்? குறிப்பிட்ட அளவுக்கு விவசாயிங்க வந்து ஒரு 10 ஏக்கரா வச்சுருக்காங்க, ஒரு 5 ஏக்கரா வச்சுருக்காங்க.
அது வந்து
நம்ம எந்த அளவுக்கு இந்த மணிலாவை போட்டால் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம்?
இது வந்து நம்ம எந்த அளவுக்குன்னா நம்ம வீட்டு ஆளுங்க மட்டும் செய்கிற மாதிரினா எல்லாரும் ஆளை வச்சு தான் செய்ய முடியும்.
எல்லாத்தையும் கலந்து செய்யலாமா?
நம்மளே எல்லா வேலையும் செய்ய முடியாது.
ம்
இப்போல்லாம் வந்து நாங்கள் ஆரம்ப கட்ட காலத்துலலாம் வந்து அதிகமாக பயிர் வச்சு ஆள் வராது, பிடிங்கிறதுக்கு கஷ்டமாக. ஆனால் காத்தி போட்டை பொறுத்த அளவுக்கு எப்போனாலும் பிடிங்கிக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் இது ஈல்டா பிடுங்க அறுவடை பண்ணுற நேரத்துக்கு மழை வராது, மழை டைம் கிடையாது, முடிஞ்சிடும். இந்த காத்தி மாதம் போட்டோம்னா மினிமம் எப்படி சொல்ல, ஒரு 3 பேர் இருந்தால் கூட ஒரு 2 ஏக்கரா 3 ஏக்கரா வரைக்கும் நம்ம ஒரே ஆள் சமாளிச்சுக்கலாம், 3 பேர்.
ம். சரி, இப்போ வந்து இப்போ மணிலா போட்டாச்சு. மணிலா போடுறதுக்கு இயந்திரம் இருக்குது.
ஆமாம்,
இப்போ அது வந்து வெளியே எடுக்கணும்னா, பிடுங்கி எடுக்கணும்னா அதுக்கு வந்து இயந்திரம் இன்னும் இந்த பக்கம் வரல.
இப்போ அதுக்கு கூட இயந்திரம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் பக்கம் இன்னும் வரல.
வரல.
பிடிங்கிட்டா அடிக்கிறதுக்கு மட்டும், பறிக்கிறதுக்கு மட்டும் மிஷின் எங்கள் பக்கம் வந்திருக்கு, இருக்குது.
இயந்திரம் இருக்குது. அப்போ அதனால அதை வச்சு இது பண்ணிக்கிங்களா?
அதை வச்சு பண்ணுறாங்க.
ம்
4 ஏக்கர் 5 ஏக்கர் வச்சுக்கிறவங்க அதை கூட யூஸ் பண்ணுறாங்க.
ம். சரி, இப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு ஏக்கராக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும்? ஒரு எத்தனை மூட்டை கிடைக்கும்?
ஒரு மினிமம் ஒரு 30 35 மூட்டை வரைக்கும் கிடைக்கும்.
மேக்சிமம் வந்து எவ்வளோ கிடைக்கணும்?
மேக்ஸிமம் 30 மூட்டை கன்ஃபார்ம் கிடைக்கணும். ஆமாம் ஆமாம், ஒரு ஏக்கராவுக்கு 30 மூட்டை கிடைக்கணும்.
அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு விளைச்சல். விளைச்சல்.
ஆமாம்,
சரி, இப்போ வந்து எவ்வளோ போகுது ரேட்டு?
இப்போ வந்து விதைக்குன்னு விற்கும்போது 3000 ரூபாய் வரைக்கும் போகுது ஒரு மூட்டை மினிமம்.
ம். இப்போ அதை விதைக்குன்னா வந்து அந்த விதையை மட்டும் எடுக்கணுமா?
ஆமாம், ஒரு இல்லை
பயிர் மட்டும் எடுத்து வைக்கணும்.
காயாவே தான்,
கணக்கில் போகுதா, மூட்டை கணக்கு போகுதா?
மூட்டை கணக்கு தான். அதாவது பயிர் வச்சு போட்டால் கிலோ கணக்கு, மூட்டையாக நாங்கள் மல்லாட்டியாக ஒரு மூட்டை வந்து 3000 ரூபாய் போகுதுங்க.
ம் ம்.
3000 ரூபாய், 42 கிலோ.
ஒரு மூட்டைக்கு வந்து எத்தனை கிலோ பிடிக்கும்? 42.
ஆமாம், கலக்காயாக போட்டால் ஒரு மூட்டை வந்து 42 கிலோ 3000 ரூபாய். இப்போதைக்கு நிலவரம் 3000 ரூபாய் போகுது.
அந்த தோலோடு.
ஆமாம், தோலோடு போட்டால்.
தோலோடு போட்டா. அப்போ பயிர்
பயிர், அதாவது பயிர் வச்சு போடுறதுன்னு சொல்லுவாங்க. கலக்காயை உடச்சி போடும்போது 80 கிலோ.
80 கிலோ.
ஆமாம், இப்போ வந்து 9000 10,000 வரைக்கும் கூட போச்சு.
ம்.
இப்போதைக்கு 9000 போகுது.
இப்போதைக்கு 9,000 போகுது.
ஆமாம், 9000 போகுது.
இப்போ ஒரு நல்ல லாபம் தான் கிடைக்குது இப்போ மணிலால.
ஆமாம், நல்ல லாபம் தான். ஆமாம்
அதனால தான் வந்து எல்லாம் நிறைய பேர் வந்து மணிலா வேர்க்கடலை சாகுபடி.
ஆமாம், அதே மாதிரி இது வந்து 3 மாதத்து பயிர் தான்.
ம் ம்.
அப்படின் போது 25 மூட்டை, ஒரு ஏக்கராவுக்கு 25 மூட்டை வந்தால் கூட குறைஞ்சபட்சம் ஒரு 70,000 லாபம் பார்க்கலாம்.
70,000 ஒரு ஏக்கராக்கு.
ஆமாம், 70,000 கிடைக்கும். ஆமாம், ஒரு ஏக்கராவுக்கு 3 மாதத்துல 70,000னா கூட ஒரு 10,000 செலவாயிட்டா கூட 60,000 நமக்கு லாபம் தான்.
செலவு 60,000 லாபம் கிடைக்குது.
ஆமாம்,
பரவாயில்ல. இப்போ வந்து மணிலால ஒரு நல்ல லாபம் இருக்குது.
லாபம்.
அதனால தான் நிறைய பேர் வந்து மணிலா விரும்புகிறாங்க.
ஆமாம், நெல் பயிரை விட நமக்கு வந்து மணியில் லாபம் தான்.
ம்.
மணிலானா மணிலா மட்டும் நாங்கள் வந்து பயன்படுத்துறதில்ல. இதை போல் 10 அடிக்கு ஒரு கால் போட்டு இந்த மாதிரி பச்சை பயிறு நமக்கு தேவையான விதைகள், வீட்டுக்கு தேவையான எல்லாமே நாங்கள் தேவையானதெல்லாம் பயன்படுத்திக்கிறோம்.
வந்து இது சாலையாக வெட்டி.
ஆமாம், சாலை சாலையாக விட்டுக்குவோம். அதிகமாக இடம் வச்சுங்கிறவங்க வந்து ஒரு 10 சென்ட் 20 சென்ட் அப்படி தனியாக கூட விதைச்சிடுவாங்க.
ம்
நாங்கள் வந்து மணிலாவிலேயே ஊடு பயிர் மாதிரி இதில் வந்து இதுலேயும் நமக்கு தேவையானது எடுத்துக்குவோம்.
ம். இதுதான் சாலை.
ஆமாம், இதுதான்.
ம்
இதனால் வந்து மல்லாட்டிக்கெல்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது.
ம்
நம்ம மணியில் போட்டு அப்போ நமக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான பச்சை பயிறு, உளுந்து, நம்ம வந்து வரப்பு ஓரம், அது கராம்பு செடி வந்து ரொம்ப பெருசாக வளரும்.
ம் ம் ம்.
அதை வந்து ஆமாம், அதை வரப்பு ஓரம் போட்டுட்டோம்னா மல்லாட்டு செடி மேலே வீயாமல் இருக்கும்.
அதனால் அது வரப்பு உரம் போட்டீங்களா?
இதெல்லாம் வந்து ஹைட்டு கம்மியாக தான் வளரும்.
வேர்க்கடலை செடி இதனால வந்து வேர்க்கடலை செடிக்கு ஆபத்து.
ஒரு அடி இல்லை, இதுக்கும் அதுக்கும் எந்த பாதிப்பும் வராது. இது வந்து ஒரு அடி.
இப்போ இது வந்து உளுந்தா அது?
ஆமாம், இது வந்து உளுந்து.
ம் ம்.
பச்சை பயிரும் தனியாக ஒவ்வொரு சாலை மாற்றி மாற்றி நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாமே நாங்கள் இதுலேயே விதைச்சிக்குவோம்.
அது போட்டுக்கிறீங்க.
ஆமாம், சாலை சாலை.
ஊடு பயிராக வந்து எல்லாமே வந்து பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், பண்ணிக்கிறோம்.
இப்போ இதனால் வந்து கூடுதல் லாபம் கிடைக்குது.
ஆமாம், கூடுதல் நமக்கு வீட்டுக்கு தேவையான பருப்பு வகைகள் எல்லாமே கிடச்சிக்குது இல்லையா?
ஓ, இதிலே எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்
அப்போது ஒரு மணிலால வந்து ஒரு சிறந்த ஒரு லாபம் கிடைக்குது.
ஆமாம் ஆமாம், லாபம் தான்.
அதனால் வந்து ஒரு நஷ்டமே இல்லை.
நமக்கு வீட்டுக்கு தேவையான பருப்பு வகைகள் எல்லாமே நம்ம நிலத்திலேயே விளைய வச்சுக்குவோம்.
சரிப்பா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
இவ்வளோ நேரம் வந்து சிறப்பாக வந்து இந்த மணிலா பற்றி, வேர்க்கடலை சாகுபடி பற்றி பேசினேன். உன் அனுபவத்தில் வந்து இந்த சின்ன வயசில் இந்த விவசாயத்தில் வந்து இவ்வளோ ஈடுபட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார். நன்றி.
நன்றி. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய். என்ன அது கரெக்டாக இருக்கும்.